அனைவருக்கும் வணக்கம் சிம்ம தங்களுடைய வாழ்வில் குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் அவர்கள் முன்னே கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் அமைய போகிறது அதிலும் குறிப்பாக பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் பதினான்காம் தேதி வரை இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் மார்ச் ஒன்பதிலிருந்து ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் எனவே மிக சிறப்பான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது அது மட்டுமல்லாது புதனும் நீச்சம் பெறுகிறாருங்க அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் அங்கு நீச்சம் பெறுவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது ராசியின் அதிபதி சப்தமத்தில் அமர்ந்து முழுமையாக சனி மற்றும் புதனுடன் இணைந்து இந்த வேளையில் ஜென்ம ராசியில் அவருடைய சுப பார்வையை சப்தம பார்வையை செலுத்துகிறார் எனவே உறுதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் பார்வை ஜென்மத்தில் விழக்கூடிய இந்த வேளையில் தடை தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளை பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது இந்த வகையில் பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக முழு சுப கிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ரிசபராசியில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்க போகிறார் ஏனென்றால் இதுவரை ரிசபராசியில் வக்ரகதியில் வலம் வந்த குரு பகவான் முழுமையாக இந்த மாதத்தில் இருந்து மேற்கதியில் வள வர ஆரம்பித்திருப்பது இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும் அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாக திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் தான் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் இந்த மாதத்திற்கு பிறகு திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக சனி தனது நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு பல்வேறு வகையில இருந்த தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இறுதி மாதமாக வளம் வரக்கூடிய ஆட்சி பலம் பெற்று வரக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார் எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்படுவதோடு புதிய வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கலாம் அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோற்றக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் இறுதி தருவாயில் வளம் வருகின்றன முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே இரு கிரகநிலைகளும் தங்களுடைய பலத்தை சமபலம் பொருந்திய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த தருணம் தடை தாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே முன்னேற்றத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நல்ல வாய்ப்பை முதல் கிரகமான ராகு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ராசியில் வகை நிவர்த்தி பெறுகிறார் ஆசி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் அமைப்பில் திரும்புகிறாரு மங்கள காரகன் பூமிக்காரகன் செவ்வாயின் அமைப்பால் அதிரடியாக பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு அதிரடியாகவும் தட்டாலடியாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது அதோடு மட்டுமல்லாது இதுவரை அவர் அக்ரகதியில் வளம் வந்த சூழலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது மங்கள காரகரான செவ்வாயின் அமைப்பால் அதேபோன்று வித்யா காரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக தனியுடன் இணைந்து இந்த மாசி மாதத்தின் முற்பகுதியை வலுப்படுத்துகிறார் பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா புதன் நீச்சம் பெறுவதால் சற்று மந்தமான சூழல் ஏற்படலாம் ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது மற்றபடி நீச்சம் பெற்றாலும் சிறப்பான மாறுதலை நிச்சயமாக வித்யா புதன் அள்ளி கொடுப்பார் எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும் முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி முழுமையாக பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த போகிறார் எனவே கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது விழிப்புணர்வுடன் இருங்க அதோடு மட்டுமல்லாது சுக்கரன் இந்த மாதம் முழுவதுமே உச்ச நிலையில் வளம் பெறுகிறார் உச்சம் பெற்று வளம் பெறுவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்த பங்கள் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் பலம் போகிறார் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்கும் இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த மாசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளும் செவ்வாய் லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகளை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறது எனவே மிகப்பெரிய அளவில் ஆரிய தடைகள் தடை தாமதங்கள் என பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முழுமையாக மாறுகிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இல்ல பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு அடிக்கடி குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான சுகநிலைகளால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உழைக்கக்கூடிய உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே மறைமுக தொல்லைகள் பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் சாதகமற்று இருந்த பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் உங்களை குறை சொன்னவர்கள் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே உறுதியாக சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் அபரிவிதமாக உண்டு கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் மற்றும் கலைத்துறையின் நாயகன் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல புதிய வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க மிக பெரிய அளவிலான ஒப்பந்தங்களும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான செயல்பாடுகளையும் மேற்கொள்வதற்கான அபரிவிதமான நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடை தாமதம் இல்லாமல் வந்து சேருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அசூர வளர்ச்சியை நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிகப்பெரிய அளவுல தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வரும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருவாயும் விரைவாக கிடைக்கும் கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சிம்ம சந்திக்க முடியும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிச்சயம் கிடைக்கும்